என் தங்கச்சி டெங்கு ஃபீவர் காப்பாற்ற முடியவில்லை என்றுதான் முதலான நினைச்சிச்சோ. சாரி தங்கம். பாருங்க பாருங்க தங்கம். சே பாவம்ப்பா, அந்த டெங்கு காய்ச்சல் வந்து ஒரு உயிரே எடுத்திருக்கேன். எத்தனை வயசுமா தங்கச்சிக்கு? சகானா சூப்பர் என்ன சொல்லியிருக்காங்க. சகானா யாரு நீங்க? எனக்கு ஜாக்கு ஜாக் எதுக்கு ஜாக்கு மறைக்கிறீங்க கேக்குறீங்க? ஃப்ரெண்டுப்பா, ஃப்ரெண்டு தங்கம். ஜாக் ப்ரோ அட போங்கப்பா கேக்குறாங்க. மாதேஷ் ப்ரோ சொல்லியிருக்காங்க. அன்பே ஸ்வீட்டி பேசு சொல்லியிருக்காங்க. சிவகுரு கடைக்கு சரியில்லை நடை. கடைக்கு சரியில்லை, கடைக்கு சரியில்லை நடை. ஜாக்கு அது யாரு யாரு? மணிஷ் சொல்லியிருக்காங்க. அக்கா உங்களுக்கு லைஃப் டைம் எனக்கு சார். அக்கா உங்களுடைய லைஃப் டைம் எனக்கு சரியா தெரிய மாட்டேங்குது. உங்க லைஃப் டைம் சொல்லுங்க. தம்பி 8 மணிக்கு மேல போட்டுருந்தாங்க. 8 மணிக்கிட்ட 8 மணிக்கு மேல போட்டுருவேன். ஓகேவா? 8 மணிக்கு மேல 8 8 9 மணிக்குள்ள போட்டுருந்தாங்க லைவ். அவங்க ஏன் ஆளு கரெக்டு. சஹானா சொல்லியிருக்காங்க. சொல்லு சொல்லியிருக்காங்க. எஸ்கியூஸ் மீ, அது யாரு இது யாரு கேட்க வேண்டாம், முறைக்க வேண்டாம் சொல்லியிருக்காங்க. திரிஸ்மா மொழி சார், நடை சரியில்லை என்றால் நடைய கட்ட வேண்டியதுதான் சார் சொல்லியிருக்காங்க.
நிறைய கட்ட வேண்டியதுதானே.
சிவகுரு போண்டாக்கு மனசு மனசு என்று ஒண்ணு இருக்கிறதா? ஐயோ மொழி சார், என்ன என்ன ஆச்சு பேசுடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்டதான் நான் அவங்க கிட்ட நான் பாய் ஃப்ரெண்ட் ஒர்க் பண்றேன் சகானா. ஜாக்குமா அவங்ககிட்ட நான் பாய் ஃப்ரெண்டா ஒர்க் பண்றியா தங்கம்? ராக்கி வாங்க, மதுரை வாங்க. ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. வாங்க தங்கம், வணக்கம். மதுரை ராக்கி தங்கம் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துருந்துங்க. பேசலாம் வாங்க. அக்கா உண்மையா இவ என்னோட நல்ல ஃப்ரெண்டு தான். அதான் நான் என்ன சொன்னாலும் பொறுமையா இருக்காக்கா. கண்டிப்பா தங்கம், நட்பு சூப்பர் சூப்பர் தங்கம், ஒரு சூப்பர். ஓ அப்படியே ஜாக் சொல்லியிருக்காங்க. Super super. Zakir வைக்கிறான் த்ரீஸ்மா ஒர்க் பண்றேன்னு சொல்லிருக்காடா. சும்மா கலாய்க்கிறான் தங்கம். ஜாக்குமா நான் யாரும் ஆனா யாரும் நம்ப மாட்டீங்க. நான் நம்புறேன் தங்கம், நம்புறேன் தங்கம். ஆமா ஆமா சிவகுரு சொல்லியிருக்காங்க. ஸ்வீட்டு பேசிடி சொல்லியிருக்காங்க நம்ம ஜாக்குமா. ஓகே குட் நைட் அக்கா. நாளை உங்க லைவ் நேரமா வருகிறேன் அக்கா. Thank you தங்கம். போய் சாப்பிட்டு நேரத்தோட படுங்க. ஃபீல் பண்ணாதீங்க. விட்டுட்டீங்க தங்கம். என்னம்மா போம்மா. ஸ்வீட்டி என்ன சாப்பிட்டீங்க கேட்டிருக்கீங்க. ஹாய் மொழி, நீ தம்பி நீ உடம்பு பார்த்துக்கம்மா. மாதேசு உடம்பு பார்த்துக்கோ. ஓகே.
பாத்துக்கண்ணே.
ஹாய் முரளி சார் சொல்லியிருக்காங்க. கிருஷ்மா முரளி சார் போண்டா சரியா வேகல சார்.
ஜாக்கு நீ சீட்டி ஜாக்கு என்ன சொல்றாங்கன்னா, சீட்டி நான் என்ன பண்ணேன் சொல்லியிருக்காங்க. ஹார்ட் வந்து பிரேக் ஆகுது. ஆமா சிஸ், நாங்க ஃப்ரெண்டு தான் சொல்லியிருக்காங்க. சேட்டா தங்கம். ஓகே ஓகே தங்கம். இனிமே தான் சாப்பிடணும் மார்லி சார் சொல்லியிருக்காங்க. அம்மு ஜாக்கு அம்மு ஜாக்கு அழாத தங்கம், அழாத தங்கம். ஆமா ஒரு போண்டா போண்டா மாஸ்டர் வேஸ்ட். போண்டா போற மாஸ்டர் வேஸ்ட். யாரு சொல்லியிருக்காங்க? மல்லி சார் பிச்சி எங்கேயாவது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மல்லி சார் பிச்சி எங்கேயாவது பாத்தீங்களா சொல்லியிருக்காங்க. வாருமா. மணிஷ் கோவப்படாத, இனி சொல்ல மாட்டேன் சொல்லியிருக்காங்க. சிவா மனசுல பாரதி. அன்பே ஜாக்கு சூப்பர் தங்க, இதான் வேணும். சிவகுரு பிச்சிமணி பார்த்து 5 டேஸ் ஆகுது சொல்லியிருக்காங்க. பாரதி யாரு? பாரதி யாரு? இல்லடி நீ கஷ்டப்பட்டீன்னா அதான் யோசிச்சேன். இல்லடி நீ கஷ்டப்பட்டினா அதான் யோசிச்சேன். சூப்பர். தங்கச்சி 15 வயசு அக்கா, 5 வயதில் கடவுள் அவரை பறித்து விட்டார். என்னம்மா? தங்கச்சி 15 வயசு அக்கா, 5 வயதில் கடவுள் பறித்து விட்டார். இவ்வளோ கேட்கிறேன், இப்பதான் பேச.